தமிழ்நாட்டில் மாநில வாக்காளர்களை இறக்குமதி செய்வதை ஏற்க முடியாது என்று தமிழ்நாடு இயற்கை வளங்கள் துறை அமைச்சர் திரு எஸ் ரகுபதி தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், தமிழக வாக்காளர் பட்டியலில் வெளி மாநில வாக்காளர்கள் பலர் சேர வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுகிறது என்றும், பீகாரை சேர்ந்த ஏழு லட்சம் பேர் வாக்காளர் பட்டியலில் சேரலாம் என்கின்றனர். அது பற்றி தேர்தல் ஆணையத்தில் தகுந்த முறையீடுகளை நாங்கள் எடுத்து வைப்போம் என்றும், வாக்காளர்களை இறக்குமதி செய்வதை தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளாது எனவும், பீகார் மாநிலத்தில் வாக்காளர் பட்டியலில் திருத்தம் மேற்கொண்டதில் பல்வேறு குளறுபடிகள் இருப்பதாக தகவல்கள் வருகிறது எனவும், பீகார் மாநிலத்திலிருந்து இடம்பெயர்ந்து தமிழ்நாட்டிற்கு வந்திருக்கிற ஏழு லட்சம் பேருக்கு வாக்குரிமை கொடுத்தால் என்ன ஆகும்? தமிழக மக்களின் மனநிலை வேறு, பீகார் மாநில வாக்காளர்களின் மனநிலை வேறு. அதனால் இது குறித்து தேர்தல் ஆணையத்தின் கவனத்துக்கு எங்களது கட்சி கொண்டு செல்லும் என்றும் திரு எஸ் ரகுபதி தெரிவித்தார். மேலும் பாரதிய ஜனதா கட்சியை மதவாத கட்சி அல்ல என எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொண்டால் அதைப்போல துரோகம் எதுவும் கிடையாது எனவும், என் மீது பல்வேறு வழக்குகளை குற்றச்சாட்டுகளை வைத்து திருமயத்தில் எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கிறார் எனவும், அவை அனைத்தும் அப்பட்டமான பொய் என்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் நிரூபித்து திமுக அந்த தொகுதியில் வெற்றி பெறும் என்றும் அதற்கான அடித்தளங்கள் அமைக்கப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் திரு எஸ் ரகுபதி தெரிவித்தார்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.